மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.
Chai with Chithra.
நான்கு வருடங்கள் வந்து திருமணத்தை பற்றி சரியான முடிவே தெரியாமல் காதலிக்கிறது வந்து பெரிய பயணம் இல்லை?
அது ஒரு மாதிரியான த்ரில்லிங் பயணம்.
ம்.
எப்படின்னா, நான் பேசுறதெல்லாம் பேசுவோம்.
ம்.
ஆனால் இந்த கல்யாண பேச்சு வரும்போது மட்டும் எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது கோவம் வந்துடும், ஃபோனை வச்சிட வேண்டியதுதான்.
ம்.
அப்புறம் திருப்பி அவராக கூப்பிட்டா அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு அது அந்த சொல்வாங்கல்ல, என்ன மோதலும் காதலும் அந்த மாதிரி ஒரு இது, அந்த ஒரு தருணம் அது.
நீங்கள் பல திரைப்படங்களில் கேரக்டர் ரோல் பண்ணீங்க. அதில் உங்களுக்கு எந்தெந்த படங்கள் ரொம்ப நிறைவாக இருந்த படங்கள்?
வணக்கம் வாத்தியாரில் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்சவல்லின்ற கேரக்டரு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அது
ம். பாலச்சந்தர் படத்துக்கும் அமீர்ஜான் படத்தில் நடித்த போது என்ன வித்தியாசத்தை ஃபீல் பண்ணீங்க?
ஒன்றும் கிடையாது, அவங்க சொல்கிறத செய்வேன், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ அவங்க அதை ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்னா பண்ண போகிறோம். அப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு நடிப்பை பற்றி அவ்வளோ தெரியாது.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி பண்ணணும், எப்படி இது பண்ணிக்கணும், எந்த இடத்துல விட்டோமோ அங்கேருந்து எப்படி ரியாக்ஷன் எடுத்துக்கணும், அதெல்லாம் அங்கே மெது மெதுவாக தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த ஃப்ளோ வரும். ஒரு இது கட் பண்ணும்போது மூஞ்சி வேறு மாதிரி இருக்கிறதும் அடுத்த ஷாட் ஏறும்போது வேறு மாதிரி இருக்கக்கூடாது, ஒரே மாதிரி ஃபாலோ ஆகணுன்றதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான்.
ம். ம்.
அப்புறம் டைரக்டர் சொல்கிறது, இந்த மீன் டைம் வளர்ந்து வர சமயத்துலலாம் டைரக்டருங்க எல் ராஜா சார் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார்.
ம். அப்படியா?
எப்படின்னா செவன் சேனலோட நிறைய சீரியல் பண்ணேன் நான்.
ம்.
அதில் அவர் டைரக்ட் பண்ணார் எல் ராஜா சார்.
ம்.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு பதிமூணு வாரம் ஒரு கதை வரும். அந்த மாதிரி கதைகளில் ஒரு ஆறு ஏழு கதை நான் பண்ணேன்.
ம்.
அப்போது எனக்கு வந்து நடிப்பை வந்து முக்கால்வாசி எனக்கு இப்படி செய்யுமா இப்படி பண்ணுங்கம்மான்னு சொல்லி கொடுத்ததே அவர் தான்.
ஓ!
ரொம்ப அப்படியே நல்லா சொல்லி கொடுப்பாரு. ஸோ அதனால் நான் நிறைய ராஜா சார் கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். அது என்னோடய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருந்தது.
தாரணியை நல்ல நடிகையாக்கியதில் ராஜா மாதிரி வேறு யார் யாருக்கெல்லாம் பங்கு உண்டு?
சொல்கிற மாதிரி யாரும் இல்லை, பாலச்சந்தர் சார், ராஜா சார்.
ராஜா. ம்.
மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் நானே என்னை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நானே யார் என்ன எனக்கு மெயினாக நான் வந்து ஓரளவு கொஞ்சம் என்னை இது பண்ணிக்கிட்டது எப்படின்னா, என்னை யார் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன்.
ம்.
யாரும் திட்டிடக்கூடாது, என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். ஏன்னா நான் வந்து எல்லாரும் சென்சிட்டிவ் தான் இருந்தாலும் நான் ஓவர் சென்சிட்டிவ். அதனால் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இந்த சீன் இப்படின்னா இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு உட்காந்துருக்கும் போதே நானே கொஞ்சம் அப்படியே இது பண்ணிப்பேன். அப்போது நம்ம இப்படி சொல்லிடக்கூடாது அப்படின்னு எனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டேக்குக்கு முன்னாடி நான் டேரக்டர்கிட்ட கேட்டுக்குவேன்.
ம்.
சார் இப்படி பண்ணலாமா சார், இந்த ரியாக்ஷன் மாதிரி இருந்தால் இது நல்லா இருக்குமா, இல்லை இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி, இல்லைம்மா இது சீன் இப்படி தான், அதனால் நீங்கள் இப்படி வரணும் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் மெது மெதுவாக வந்து. இன்னொன்று, இதில் என்னென்ன சார், படங்கள் நம்ம பண்ணுறத விட சீரியல் பண்ணும்போது நமக்கு நிறைய அனுபவங்கள் பயங்கர.
உண்மைதான்.
இப்போ ஒரு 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 நூறு படம் பண்ணுறதுக்கும் ஒரு மெகா சீரியல் பண்ணுறதுக்கும் சமம் சார்.
பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள். ஓ!
ஆமாம், ஒரு நூறு படம், ஒரு படம் எத்தனை நாளைக்கு பண்ண போகிறோம்? மிஞ்சி போனால் அறுபது நாள் இல்லையா? ஒரு மெகா சீரியல் மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம்னு பண்ணுறோம்.
கரெக்ட்.
அப்போ என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் என் தகப்பனாராக நடிப்பீங்க, நாளைக்கு வேற ஒரு சீரியலில் நீங்கள் எனக்கு மாமனாராக நடிப்பீங்க.
கரெக்ட்.
உங்ககிட்டேருந்து வேறு மாதிரி ஒரு இது வரும், என்னோட இது வேறு மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
அப்போ என்னென்னா வேறு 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 விதமான ஆ அதனால் நிறைய அனுபவங்கள் சீரியல் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறதுக்கான இது இருந்தது.
டைமென்ஷன்ஸ். ம். விஜயோட எத்தனை படங்களில் நடிச்சிருக்கீங்க?
மூணு படம் பண்ணியிருக்கேன்.
ம். விஜயோட பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்ததா அப்போ?
நல்லா பழகுவார், ஆனால் ரொம்ப லிமிட்டெடு, ரிஜிட், அதான் லைட் தான்.
ஆ. ம். நீங்கள் நடித்தாலாம் விஜயனுடைய ஆரம்ப கட்டம் தானே ஆக்சுவலாக இல்லை?
ஆமாம், அப்போவுமே அவர் அப்படி தான் இருப்பார்.
விஷ்ணுவெல்லாம் அவருடைய ஆரம்ப காலத்தில். ஆ.
விஷ்ணு, பூவே உனக்காக, துள்ளாத மனம் துள்ளும் மூணு பண்ணேன்.
துள்ளாத மனம். ம். ம். ம்.
துள்ளாத மனம் துள்ளும் போதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஜாலியாக இருந்தார். ஆனால் என்னென்னா எப்பயுமே அதே தான்.
ம். ம்.
குட் மார்னிங், சாப்பிட்டீங்களா, அவ்வளோதான், நல்லா இருக்கீங்களா, கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோன்னா நல்லா இருக்கீங்களா, இந்த ஒரு லிமிட்டேஷன்ஸ் தானே தவிர அவர் அப்படியே தான், ரொம்ப ஓவரா.
ம். ம்.
அஜித் சார் வேறு மாதிரி, ஓ கூடயே வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கண்ணாடி டம்ளர் டீ குடிப்பார்.
ம். ஆ.
அப்புறம் நம்மளுக்கும் உட்கார வச்சு டீ கொடுக்க சொல்லுவார். தரையிலே உட்காந்துப்பார்.
ஓ!
அவருடைய ரெண்டு மூணு படம் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
மூணு படம் பண்ணேன். காதல் மன்னன், ரெட்டை ஜட வயசு, அவரும் அந்த மாதிரி. அதனால் இவர் வந்து எப்படின்னா நல்லா பேசுவார், ஆனால் கொஞ்சம் ரிஜிட், இவ்வளோதான் கொஞ்சம் அப்படின்னு. அவர் வந்து ஜாலியாக இருப்பார். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா அவர் ஜாலி டைப் இல்லைங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் அஜித் சார் நல்லா ஜாலி டைப் தான். ஏன்னா இந்த காதல் மன்னன்லாம் டெல்லியில் ஷூட்டிங் நடந்தது, நல்லா ஜாலியாக இருக்கும். அவங்க ஃபாதர் மதர்லாம் வந்திருந்தாங்க அவங்கள பார்க்குறதுக்கு. அப்போ அப்போல்லாம் பார்த்துருக்கேன் அவங்க ஃபாதர் மதர்லாம்.
பூவே உனக்காக நீங்கள் நடித்ததன் காரணமாக தான் சூரியவம்சம் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சதா?
ஆமாம், விக்ரமன் சார் அதுக்கப்புறம் திரும்பி கூப்பிட்டு அந்த ப அந்த படத்தை கொடுத்தாரு.
ம்.
காரணம்ன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, சார் கூப்பிடுவாங்க, கம்பெனிலேருந்து வரும், அம்மா சார் இந்த ரோல் சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்வாங்க. அப்போது சீரியலில் நான் பிஸியாக தான் இருப்பேன்.
ம்.
ஓகே சார் என்ன டேட்டுன்னு மட்டும் சொல்லிவிடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பண்ணி கொடுத்துருவேன்.
ம். எப்படி அந்த சூரியவம்சம் நடித்தது?
சூரியவம்சம் ஒரு நல்ல, அது ஒரு நல்ல படம். எப்படின்னா சரத்குமார் சார் ரொம்ப ஸ்போர்ட்டிவ், எல்லாரோடையும் ஜாலியாக பழகுவார்.
ம்.
அவரோடய நாலு அஞ்சு படம் பண்ணியிருக்கேன்.
ஆமாம். ம்.
என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோயின் படமே அவர் தானே, வில்லனா இருந்து ஹீரோவாக கன்வெர்ட் ஆனது பாலைவன பறவைகள் படம்.
ஆமாம். பார் ஆமாம்.
ஆ ஆனந்தராஜ் சாரும் அவங்க வந்து அப்போது அந்த படம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பொள்ளாச்சி, வெயிலாக ஒரு பக்கம் கொளுத்தும், எல்லாருக்கும் ஃபேன் வைக்க சொல்லுவார், எல்லாரையும் நல்லா பார்த்துப்பார், நல்லா ஜாலியாக பேசுவார், நல்ல டைப்பு சரத்குமார் சார், நல்லா பழகுவார் எல்லாரோடையும்.
அவரும் ஆனந்தராஜன் இல்லை இல்லை? ம்.
அது வந்து என்னென்னா நல்லா இப்போ எங்களுக்கு வந்து வீடு வீடுனா நம்ம எஸ்எஸ் வாசன் ஹவுஸு, எக்ஸ்டீரியர் போது பொள்ளாச்சி அந்த மாதிரி எடுத்தாங்க.
மோஸ்ட்லி அவரோட சீன்ஸ் இருந்தது. நல்லா நல்லா அவர் பழகிறதுக்கு நல்ல டைப்.
நகைச்சுவை கதாபாத்திரத்தை நடிக்கிறதுக்கு உங்களை திருப்பினது சங்கிலி முருகன் தானா? ஆ.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆக்சுவலாக அவர் என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவரோட வீடு.
ம்.
அப்போ நான் ஷூட்டிங் போகிறது வரதெல்லாம் பார்ப்பாரு. ஒரு நாள் நான் வண்டியில் ஏறும்போது அவரும் கீழே நின்றுட்டு இருந்தார். அம்மா இங்கே வாம்மான்னு கூப்பிட்டாரு.
ம்.
அம்மா நான் நிறைய உங்களுதெல்லாம் பார்த்துருக்கேன், இப்போ நான் ஒரு படம் பண்ணுறேன், நீங்கள் அதில் காமெடி ரோல் பண்ணுங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து ஆச்சிம்மா படம் பண்ணல அந்த ஸ்டேஜில் படம் பண்ணல, சரளாக்கா வந்து ஹைதராபாத்தில் பிஸியாக இருக்காங்க, இந்த சமயம் நீங்கள் பண்ணீங்கன்னா தமிழில் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். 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 ம்.
சார் காமெடியா சார், என்ன சார் நான் வந்து ஒரு மாதிரி ஹீரோயின் மாதிரி போயிட்டுருக்கேன் சீரியலில், அதோட வந்து கேரக்டர் ரோல்ஸ் இப்படி இது மாதிரி போயிட்டுருக்கு, காமெடி ஒர்க் அவுட் ஆகுமானோன்னா பண்ணுங்கம்மா பார்க்கலாமா அப்படின்னாரு.
ம். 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 ம்.
நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டார் அவர்.
ம்.
சரின்னு சொல்லிவிட்டு அது ஷூட்டிங் திண்டுக்கல், அதுவும் போயாச்சு, பண்ணியாச்சு.
ம்.
மீன் கறி, மீனே தொடவே மாட்டேன் நான், மீனை தொட்டு அப்புறமா மீனை தொட முடியல, தொட்டாலே புழு புழு புழுக்குன்றது.
ம். ம்.
அப்புறம் என் என்கே விஸ்வநாதன் சார் தான் டைரக்ஷன். அவர் தொடாமலே நடித்து முடிச்சிட்டேன்.
ம்.
நடித்து முடிச்சுட்டு அந்த படத்தை முடிச்சுட்டேன். அப்புறம் அவர் தான் வந்து அந்த படம் பண்ணும்போதே எனக்கு ஒரு நாலஞ்சு படம் கமிட் ஆச்சு.
சார் சங்கிலி முருகன் சொன்னது பலிச்சிருச்சு. ஆ.
<laughs> கமிட் ஆச்சு. அதான் என்ன சொல்கிறது, ஒரு கமிட் ஆனாலுமே இப்போ அஞ்சு படம் ஒரே நேரம் வருதோ இல்லை ஒரு ஒரு அட்வான்ஸ் கொடுக்க கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு படம் ஆறு மாதத்துல ரிலீஸ் ஆகும், ஒரு படம் ஒரு வருஷத்துல ரிலீஸ் ஆகும்.
கரெக்ட்.
அப்போ அந்த கேப் ஆகிடுது பார்த்தீங்களா?
ம்.
ஸோ அதனால் அந்த படங்களோட அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குது, நமக்கு அது செட் ஆகல.
ம்.
இப்போ இன்னொன்று என்னென்னா, சீரியலில் நம்ம படத்துக்கு போயிட்டோம்னு சொன்னால் இங்கே கூப்பிட மாட்டேன்றாங்க, ஓரளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி பண்ணிடுறாங்க.
ம். ம்.
அதனால் நானே என்ன பண்ணிட்டேன், படங்களை குறைச்சிட்டேன்.
ஓ.
குறைச்சிட்டு நான் சீரியலே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்ததுனால மோஸ்ட்லி அதுக்கப்புறம் படங்களுக்கு போகல.
ம்.
அதுக்கப்புறமா பாப்பாக்காக ஒரு ஆறு ஏழு வருஷம் கேப்பு.
நகைச்சுவையில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கவுண்டமணி, செந்தில், விவேக், வடிவேலு நாலு பேரோடவும் நடிச்சிருக்கீங்க. இந்த நாலு பேரோட நடித்த அனுபவம் எப்படி இருந்தது? கவுண்டமணியோட பல படங்கள் இல்லையா? எப்படி?
அவரோடய ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் நம்ம எப்பயுமே இப்போது சித்ரா சார் அப்படின்னா சித்ரா சாரோட பழகியிருந்தா அவரோட குணம் என்னன்றது எனக்கு தெரியும், பழகலைன்னு சொன்னால் தெரியாது. இப்போ நான் வந்து கவுண்டமணி சாரோட ஒரு நடிகராக நம்ம பார்த்துருப்போம், ஆனால் அவரோட உள் குணம் எப்படி பழகுவார் என்னன்றது நமக்கு தெரியாது. அதனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் குட் மார்னிங் சார், வணக்கம் சார், சாப்பிட்டீங்களா சார், சீன் நடிக்கும்போது டயலாக் சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது என்னென்னா அவங்க வந்து அந்த நேரத்தில் பெரிய ஆளுங்க, பெரிய ந நடிகர், நம்ம வளர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால நம்ம ஒரு இப்போ நான் சொல்வேன் இந்த டயலாக் இப்படி போடாதீங்க, இதை எடுத்து அதை போட்டு அதை போடுங்கன்னு இப்போ நான் சொல்வேன், அதை கேட்டுப்பாங்க. ஆமாம்மா இது கரெக்டாக இருக்குமா, இது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு இறைவன் ஒரு அனுபவத்தையும் ஒரு இதையும் கொடுத்துருக்காரு.
கரெக்ட்.
ஆனால் அந்த நேரத்தில் நம்ம எதுவுமே பேச முடியாது, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் தான். ஸோ அதனால் அவங்க என்ன டைரக்டர் சொல்கிறாங்களோ அதை நடிச்சுட்டு, அவர் இப்படி செய்யாதீங்க அப்படி செய்யுங்க, இந்த நேரத்தில் நீங்கள் வரணும், ஸ்பான்டேனியஸாக வரணும் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க சார், அந்த மாதிரி ஒரு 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 ரிஜிடான ஒரு ஒரு இதுதான். ஸோ அதனால்
நாலு படத்தில் நடிக்கும்போது அப்படி தான் இருந்ததா?
ஆமாம் ஆமாம்.
ஆ. ம்.
விவேக் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி.
ம்.
எப்படின்னா கிழக்கு வீதி படத்தில் விவேக் எனக்கு பேரு, செல்வாவோட தங்கச்சி, விவேக்கோட பேர் நான்.
ம். ம். ம்.
ரங்கநாதன், என்ன ரெட்டா ரெட்டவால் ரங்கநாதனா என்னமோ ஒரு பேர் அது அவர். அப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாவது ஹீரோயினா பண்ணல அன்பு சங்கிலி, அதில் வந்து ஆனந்த் பாபுக்கு மேனேஜர். அதுலேயும் முன்னாடி பண்ணதுனால இப்போ மிடில் கிளாஸ் மாதவனில் எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார்.
ம்.
அதனால் ஜாலியாக இருப்போம் நாங்களாம். நல்லா ஃப்ரீயாக இருக்கும்போது கார்ட்ஸ் விளாடுறது, டெல்லி கணேஷ் சார் கேட்கவே வேணாம், அமக்கலம் பண்ணுவார். அப்புறம் ரேவதிமாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ரேவதிமா எல்லாருமே, பிரபு சாரும் ஜாலியாக இருப்பார். ஸோ அதனால் எல்லாம் அந்த படம் மறக்கவே முடியாது, நல்லா ஜாலியாக இருக்கும் அந்த மிடில் கிளாஸ் மாதவன்.
நீங்கள் நகைச்சுவை கதாபாத்திரத்தை நடித்ததில் அது ஒரு முக்கியமான படம்.
ஆமாம் ஆமாம். இந்த மாலா மாலா இப்போ எவ்வளோ பெரிய ட்ரெண்டிங்காக இருக்குன்றது பாருங்க. இல்லை நினச்சே பார்க்கல அது அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகணும். எவ்வளோ வருஷம் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு அது ஒரு ட்ரெண்டிங்காக.
வடிவேலு
அதே தான் கவுண்டமணி சார் மாதிரி தான்.
ஆ.
என்ன தாரணி அப்படின்வாரு.
ம்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்வேன்.
ம்.
நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்வாரு.
ம். ம்.
சார் சொல்லுங்கள் சார், என்ன சார் இந்த சீனில் என்ன மாதிரி பண்ணலாம் சார்னா, அப்புறமா அப்போ எல்லாம் ரிஹர்சல் பண்ணிப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் டெவலப் பண்ணிப்போம்.
ம். ம்.
இப்படி பேசும்போது அப்போ அப்போல்லாம் கொஞ்சம் பயம்லாம் தெளிஞ்சு தாரணி ஓரளவுக்கு லைட்டாக வந்துட்டேன்.
ம்.
அதனால் வந்து சொல்வேன் அந்த மாதிரி, சார் சொல்லுங்கள் சார், என்ன சார் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் சார் அப்படிலாம் இது பண்ணும்போது அந்த சீனை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அந்த ஃபேனை பன்னெண்டில் வெய்யி, அதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் அப்படியே இதாகி வந்தது தான் நல்லா ஒரு.
ம்.
ஏன்னா இதில் என்னென்னா வடிவேலு ஒரு டைலாக் சொன்னார்னா விவேக் ஒரு டைலாக் சொல்லுவார், ரெண்டு பேரும் போட்டி.
ஆமாம்.
அதனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுத்து நடிக்கிறதுக்கு நாங்கள் இதாக இருப்போம்.
கேரக்டர் ரோலில் நடிச்சுட்டு காமெடி ரோல் நடிக்கிறது எப்படி இருந்தது?
ஒன்றே ஒன்று தான் சார், காமெடி எனக்கு இல்லவே இல்லைன்னா வராது. நான் சும்மா இருக்கும்போதே ஸ்பான்டேனியஸாக காமெடி பண்ணுவேன். ஸோ அதனால் அப்படியே அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஒன்றும் பிரச்சனை எனக்கு பெருசாக ஒன்றும் கஷ்டம் தெரியல.
உங்களுக்கு நீங்கள் பல தரப்பட்ட பாத்திரங்கள் நடிச்சீங்க. இதில் அந்த மாதிரி கேரக்டர் ரோல்ஸ் நடித்தது ரொம்ப பிடிச்சிருந்ததா, இல்லை நகைச்சுவை ரோல் ரொம்ப பிடிச்சிருந்ததா உங்களுக்கு நடித்ததில்?
அதாவது நடிச்சதில் எனக்கு காமெடி ரோல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அந்த லிமிட்டை தாண்டாத கொச்சை காமெடியாக இல்லாமல் ஒரு நல்ல காமெடியாக பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை.
ம்.
ஆனால் அந்த மாதிரி சரியான ஒரு கேரக்டர் அமையல.
ம்.
இந்த எதிரும் புதிரும்ல பார்த்தீங்கன்னா ரத்தம் கொடுத்து கருப்பானது அதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி ஓகே. நம்ம சினிமாவில் என்னென்னா இந்த சொல்வாங்க பாருங்க, த்ரூ அவுட் படம் பூரா அப்படியே காமெடியாகவே கேரக்டர் காமெடியாக இருக்கும், அதை ஜனங்க ரசிப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த கேரக்டரே காமெடி கேரக்டராக இருக்கும். அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசை. கேரக்டர் ரோல்ஸ் வந்து ஜனங்க மனசில் போய் உட்காந்துரும் நச்சுன்னு. ஸோ அது ஒரு இது. ரெண்டுமே கே காமெடின்னு பண்ணால் ஒரு லிமிட்டை வரம்புகளை தாண்டாத கொச்சையாக இல்லாத ஒரு காமெடியாக இருந்ததுன்னா அது நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு எந்த நகைச்சுவை நடிகரை ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு நாகேஷ் சார் ரொம்ப பிடிக்கும்.
இல்லையா? நல்லா பழகுவார் உங்ககிட்ட?
நார்மல் தான், எல்லார் மாதிரியும் தான்.
ம்.
என்னென்னா நமக்கு அந்த ஒரு நர்வஸ் இருக்கும்ல, அவங்களாம் பெரிய நடிகர்ன்ற நர்வஸ் இருக்கும். அதனால் ஜாஸ்தி கிட்ட போக மாட்டோம். பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிப்பேன், பார்க்கும்போதெல்லாம் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிப்பேன். நல்லா பேசுவார். சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்பார். அவங்களுமே அந்த நேரத்தில் கொஞ்சம் ஏஜ்டு ஆனதுனால அவங்களும் கொஞ்சம் லிமிட்ஸு.
ஆமாம். உங்களுடைய சொந்தக்காரர் ஜெய்சங்கரும் இளவரசியும். நீங்கள் சினிமாவில் நடிக்க வந்ததுக்கப்புறம் அவங்கள சந்தித்து பேசியிருக்கீங்களா?
சார் அது ஒரு பெரிய அது ஒரு கொடுமை சார். அது ஆக்சுவலாக பாலைவன பறவைகள்ன்ற படத்தில் இவர் ஜெயிலராக நடிச்சிருந்திருக்காரு ஜெய்சங்கர் சார்.
ஆ.
எனக்கு அது தெரியவே தெரியாது. அவரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமே வரல. படம் பார்க்குறேன், அவர் இருக்காரு.
ம்.
இப்போ படம் முடிஞ்சு பார்க்கும்போது அப்புறம் நான் கேட்டேன் சார்கிட்ட, என்ன சார் அப்படின்னா, ஆமாம்மா அவர் பண்ணியிருக்காருமா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
அப்போ எனக்கு அது ரொம்ப வருத்தம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாலும் இன்னும் வேறு ஏதோ ஒரு படத்தில் கூட அவர் இருக்கார். ஆனால் எனக்கு அதில் நான் நடிக்கும்போது அவரை மீட் பண்ணல.
ம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் இறந்துட்டார்.
ம்.
ஸோ நான் நடிக்க வந்து சந்திக்கவே இல்லை.
அவரை சந்திக்கவே இல்லை. ஓ!
ம்.
நீங்கள் நடித்த நடிகரில் செந்தில் ரொம்ப நல்லா பழகுவார் அவங்கக்கிட்ட.
செந்தில் சார் நல்லா பழகுவார்.
ம்.
செந்தில் சார் நல்லா ஜாலியாக காமெடியாக இருப்பார். நல்லா பேசுவார் ஃப்ரீயாக எல்லார்ட்டையும். நம்மா நம்ம பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. கவுண்டமணி சார் அந்த மாதிரி அந்த அளவுக்கு பேச மாட்டார். ஓரளவுக்கு எல்லாட்டையும் இந்த டைரக்டர்ஸு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பேசிட்டு அப்படி கொஞ்சம் இதாக இருப்பார். மற்றபடி ஆர்டிஸ்ட் கிட்டெல்லாம் செந்தில் சாருக்குமே சாப்பிட்டோன்னா பிரேக் விட்டாங்கன்னா அவர் ஒரு பக்கம் இருப்பார், இவர் ஒரு பக்கம் இருப்பார். அந்த மாதிரி தான்.
நீங்கள் நடித்த டிவி சீரியல்களில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல்?
வாழ்க்கை ராஜா சார் டைரக்ஷனில் வாழ்க்கைன்னு ஒன்று.
ம்.
இது செவன்த் சேனல் வாழ்க்கை, தூர்தர்ஷனில் வந்தது.
ஓ! ம். ம்.
சுபலேகா சுதாகர் என்னோட பேரு.
ம்.
அதில் வந்து சார் ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஒரு ரியாக்ஷன். அவர் வந்து கல்யாணம் பண்ணிடுவார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா நம்ம நினைக்கிறதோட வேற மாதிரி கேரக்டராக இருப்பார். அப்போ அந்த அந்த பொண்ணு எப்படி அவள் வந்து அதை டாலரேட் பண்ணிட்டு அதை இது பண்ணி வரா அப்படிங்கிறது எனக்கு வந்து நடிப்பில் ஒரு வேறு டைமென்ஷன் இருக்குது அப்படிங்கிறது நான் இது பண்ணிக்கிட்டது அந்த ஒரு சீரியல் வாழ்க்கைன்னு ஒரு சீரியல் தூர்தர்ஷனில் வந்தது.
ம்.
ரொம்ப ரொம்ப நல்ல சீரியல். நான் ரொம்ப அனுபவித்து பண்ணேன் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம் சன் டிவியில் வந்தது, ஹன்சா விஷனோடது. அதில் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங்கு, போருக்கு போகிறது ஃபுல்லாக. இப்போல்லாம் ப்ராம்ப்டிங்கு, அப்போ ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது. ஆறு பக்கம் ஏழு பக்கம்னாலும் மைத்தலாஜிக்கல் டயலாக் அப்படியே அடித்து தள்ளுவேன்.
அப்பா! ஆ.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
ம்.
அப்போ ஸ்ரீகவி சார் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணார். அதுக்கப்புறமா வேறு ஒரு டைரக்ஷன் டைரக்டர் மாறினாங்க. அந்த மாதிரி மைத்தலாஜிக்கல் டயலாக் ரெண்டு பேஜ் மூணு பேஜ் ஒரு ஷார்ட் வச்சுருவாங்க. தாரணி ஓகே அம்மான்னு ஓகே சார் அப்படின்ட்டுருவேன்.
ம்.
ஒரு வாட்டி பார்த்துப்போம், அதுக்கப்புறம் அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இப்போ ப்ராம்ப்டிங்கா இல்லை?
இப்போ நான் வந்து பேசுகிறேன்னு சொன்னாலும், அம்மா இவ்வளோ சீன் எடுத்தாகணுமா, உங்களுக்கு பேப்பர் கொடுத்து பேச வைக்க முடியாத டயம் இல்லைம்மா, வந்துருங்கம்மா, அம்மா நான் வரேன் நீங்கள் பின்னாடியே வந்துருங்க, அம்மா நான் வரேன் நீங்கள் பின்னாடியே வந்துருங்கன்னு சொல்லி என்னையும் சேர்த்து இப்போ அப்படி ஆக்கிட்டாங்க.
ம். ம்.
நான் ப்ராம்ப்டிங்கே வாங்க மாட்டேன். என் கூட நடிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் நான் ப்ராம்ப்டிங் வாங்க மாட்டேன்னு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர்க்குள்ளே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபுட்டேஜ் எடுத்து ஆகணும். நீ டயலாக் பார்த்து பேசுனா என்ன, பேசலைன்னா என்ன, நீ என்ன உனக்கு அவார்டாக கொடுக்க போகிறாங்க? ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் சொல்கிறேன், நீ அதை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டே இரு, அவ்வளோதான், முடிஞ்சது கதை.
ம். ம்.
அதுதான் இன்னைக்கு நிலவரம்.
திரைப்படங்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் என்னென்ன வித்தியாசத்தை உணர்றீங்க?
வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, நடிப்பு ஒன்று தான்
பொதுவாக வந்து இந்த சீண்டல்கள்லாம் இங்கே சீரியலில் தான் அதிகமாக இருக்குன்னு இன்னொரு விமர்சனம் இருக்குது.
சார். சீண்டல்கள் எங்கே இல்லை?
<laughs>
சினிமாவில் இல்லையா? சீரியலில் இல்லையா?
நீங்கள் கூட யாரோ ஒரு கேமராமேன் வந்து சொல்லி இந்த மாதிரி ஒரு பார்த்தேன் நான்.
ஆமாம்மா.
இன்றைக்கி பல புதுமுகங்கள் டிவி சீரியலில் நடிக்க வராங்க. எப்படி அவங்க பிஹேவியரும் நடிப்பும் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது என்னென்னா, நம்ம நுழையும் போதே இப்படி தான் இருப்பாங்க.
ம். ஷூட்டிங் நுழையும் போது ம்.
நம்ம இப்போ நம்ம இப்போ என்ட்ரு ஆகிறோம், அவங்க உட்காந்து மேக்கப் போட்டுட்ருக்காங்க.
அந்த மாதிரி சக நடிகர் நடிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
உங்ககிட்ட சொல்கிறேன், நம்ம தான் பெரிய நடிகர் நினச்சிட்டு இருந்தோம், இவங்க நமக்கு மேலே நடிக்கிறாங்க.
ம்.
மேம்படுத்தப்பட்ட சமூக பொருளாதார வளர்ச்சியை அடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி. பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் Touring Talkies dot co.